அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் தம்பரான் ரிசபானந்தர் பத்தொம்போது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அருமையான செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமைனாலே முருகன் தான் செவ்வாய்க்கிழமை மகாலட்சுமியும் வழிபாடு செய்யுங்கள் சிறப்பாக இருக்கும் முருகப்பெருமானை நல்லபடியாக வழிபாடு செய்யுங்கள் வாழ்க்கை வளமாக இருக்கும் முருகப்பெருமானை போய் ஆறுமுகப்பெருமானை வழிபட்டு விட்டு வாருங்கள் முருகனை அழகனை குலகனை குலகன் மகனை நீங்கள் வந்து அருமையாக போய் வழிபட்டு விட்டு வாருங்கள் என்னப்பன் பழனியப்பன் உங்களுக்கு அள்ளி அள்ளி வழங்குவார் உங்களுக்கு இறைவனுடைய அனுக்கிரகம் என்றும் சிறப்பாக இருக்கட்டும் வாங்க திதி யோகம் காரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம் முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி அவர்களுடைய பிறந்தநாள் இரவு பத்து மணி வரைக்கும் சதுர்த்தி அதன் பின்பு பஞ்சமி தேய்பிரை பஞ்சமி இரவு ஏழு பதினைந்து வரைக்கும் திருவாதிரை நட்சத்திரம் அதன் பின்பு புனர்பூசம் இரவு ஏழு முப்பத்தி ரெண்டு வரைக்கும் சாத்தியம் யோகம் சாத்தியம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் பரணி யோகாதிபதி சுக்கரன் அவயோக நட்சத்திரம் விசாகம் அவயோகி குரு அதன் பின்பு சுபம் நாமயோகம் காலை பத்து இருபத்தி நாலு வரைக்கும் பவகரணம் செவ்வாய் இரவு பத்து மணி வரைக்கும் பாலவகரணம் ராகு அதன் பின்பு கௌலவகரணம் சனி பகவான் ஜான்சி ராணி அவர்களுடைய பிறந்தநாள் அவர்களையும் நினைவில் வைத்துக் கொள்வோம் வாங்க இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அஸ்வினி பரணி கார்த்திகை ரோகிணி மிருக சிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர் செவ்வாய்க்கிழமை உங்களுடைய பக்ஷி படுபக்ஷி முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் புதன்கிழமை பார்த்துக்கொள்ளலாம் கொள்ளலாம் செவ்வாய்க்கிழமை அன்றாட வேலையை செய்யுங்கள் இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள் செவ்வாய்க்கிழமை அன்று அன்றாட வாழ்க்கையை மட்டும் நடத்தி கொள்ளுங்கள் திருவாதிரை புனர்பூசம் பூசம் ஆயில்யம் மகம் பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை தொழிலில் இருக்கிறது முதல் இரண்டு ஜாமங்களையும் தவிர்த்து விடுங்கள் முக்கியமான வேலை இருந்தால் மூன்றாம் ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம் மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றியை கொடுக்கும் நான்காம் ஜாமம் உங்கள் பறவை நடை உங்களுக்கு ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி ஆறாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது ஒரு பொன்னான மாலை வேலை முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யுங்கள் ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை பிரம்ம முத்தத்தில்த்தில் வந்து நம்ம முக்கியமான வேலை செய்யலாம் அப்படின்னு நினைக்க வேண்டாம் ஏன்னா உங்கள் பறவை சிறப்பாகவே இல்லை புதன்கிழமை விடிந்த பிறகு பார்த்து கொள்ளலாம் உத்திரம் அஸ்தம் சித்திரை சுவாதி விசாகம் உங்களுடைய பட்சி காகம் முதல் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது அரசு வேலை எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றி இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீத வெற்றி மூன்றாம் ஜாமம் ஊன் உங்களுடைய பறவை எழுபத்தைந்து சதவீத வெற்றியை கொடுக்கும் நான்காம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை ஐந்தாம் ஜாமமும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை ஆறாம் ஜாமும் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை அதனால் இந்த நேரத்தில் முக்கியமான வேலைகளை தவிர்த்து விடுங்கள் ஏழாம் ஜாமும் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது நூறு சதவீதம் காரிய வெற்றி எட்டாம் ஜாமும் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி ஒன்பதாம் ஜாமும் உங்கள் பறவை தொயில் உங்களுக்கு இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றியை தரும் நீங்கள் எதாவது முக்கியமான வேலை கிளம்புறீங்க அப்படின்னா பிரம்மமுகூர்த்தத்தில் கூட செஞ்சுக்கலாம் ஏன்னா பிரம்ம முகூர்த்தம் ஐம்பது சதவீதம் வெற்றி நடையில் இருக்குது அதற்கு முன்பாக நீங்கள் புதிய விஷயங்களை துவங்க வேண்டாம் புதுசாக ஒரு ட்ராவலிங் போகிறோம் அப்படின்னா அதை வந்து துவங்க வேண்டாம் அனுஷம் கேட்டை மூலம் பூராடம் முத்திராடம் உங்களுடைய பக்சி கோழி முதல் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி அடுத்த இரண்டு ஜாமமும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை மூன்றாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி நான்காம் ஜாமும் உங்கள் பறவை மிக மிக சிறப்பாக இருக்கிறது மதிய வேலையை பயன்படுத்தி கொள்ளுங்கள் நூறு சதவீதம் காரிய வெற்றி ஐந்தாம் ஜாமும் நடை உங்களுடைய பறவை ஐம்பது சதவீத வெற்றியை கொடுக்கும் ஆறாம் ஜாமும் நடை ஐம்பது சதவீத வெற்றியை கொடுக்கும் ஏழாம் ஜாமும் சிறப்பாக இல்லை அதனால் முக்கியமான ஏதேனும் முக்கியமான வேலை இருந்துச்சு அப்படின்னா அடுத்த ஜாமத்தில் பார்த்துக்கலாம் எட்டாம் ஜாமும் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது நூறு சதவீதம் காரிய வெற்றி ஒன்பதாம் ஜாமும் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை புதன்கிழமை விடிந்த பிறகு பார்த்து கொள்ளலாம் திருவோணம் அவிட்டம் சதயம் போரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி உங்களுடைய பட்சி மயில் முதல் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி முக்கியமான வேலை இருந்துச்சு அப்படின்னா இந்த நேரத்தை பயன்படுத்துங்க ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துரும் மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி நான்காம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது ஐம்பது சதவீத காரிய வெற்றி எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை அரசில் இருக்கிறது நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுத்துவிடும் பத்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஆரம்பிக்கக்கூடிய காரியம் மிக மிக சிறப்பாக மகிழ்ச்சியாக இருக்கும் இதுவரைக்கும் செவ்வாய்க்கிழமையுடன் இணைந்து பஞ்சபட்சி ராசிபுங்கள் எப்படி இருந்துன்னு பார்த்தா பாங்க புதன்கிழமை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் நாம் தொடர்ந்து பயணிப்போம் நன்றி வணக்கம் நான் உங்கள் தம்பரான் ரிஷபானந்தர்